கணபதிபாளையம் அரசு பள்ளியில் புதிய வகுப்பறைகள் அர்ப்பணிப்பு விழா. திருப்பூர் அருகேயுள்ள கணபதிபாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் திருப்பூர் ரவுண்ட் டேபிள் 116 அமைப்பின் சார்பில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4 வகுப்பறைகள் கட்டி பள்ளி நிர்வாகத்திடம் ஒப்படைக்கும் அர்ப்பணிப்பு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கணபதிபாளையம் ஊராட்சி முன்னாள் தலைவர் சோமசுந்தரம் தலைமை வகித்தார். பாலு எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக இயக்குனர் ஜெகதீஷ், நிர்மலா M.S.K. ஏற்றுமதி நிறுவன நிர்வாக இயக்குனர் சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் துரைபாண்டியன் வரவேற்றார். இவ்விழாவில் ரவுண்ட் டேபிள் 116 அமைப்பின் தேசிய திட்ட ஒருங்கிணைப்பாளர் சந்தோஷ்ராஜ், பிரவீன் ஜெயின் சிறப்பு விருந்தினர்களாகவும், சங்க தலைவர் பஞ்சுபையா ராணி மோகன், உதவி தலைவர் ரகுலன் சேகர், செயலாளர் அஸ்வித் சிங், சங்க திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அருண், குணசேகரன், ராகுல், பிரபு, கார்த்திக், முன்னாள் ஊராட்சித் தலைவர் சொக்கப்பன், ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் ரவிதண்டபாணி, ஜெயலட்சுமி, ராஜலிங்கம், திமுக நிர்வாகிகள் கோகுல், தேவராஜ், கழதம் இந்திரவிஜய், கார்த்திக், சண்முகம், ஆசிரியர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் இப்பள்ளிக்கு இந்த கல்வி ஆண்டில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் திருப்பூர் ரவுண்ட் டேபிள் 116 அமைப்பின் சார்பில் மேலும் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 4 வகுப்பறைகள் கட்டித் தருவதாக அந்த அமைப்பினர் அறிவித்தனர். முடிவில் உதவி தலைமை ஆசிரியர் மாணிக்கம் நன்றி கூறினார்.
இங்க பாருங்க.
எல்லாம் இங்க பாருங்க.
உருகிற போகுது.
மனைவி அதிகமாக பேசுவாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் அவங்க அதிகமாக பேசுறது மட்டும் இல்லை, நிறைய வாரி வாரி கொடுத்துருக்காங்க ஏழை மாணவர்களுக்கு. அதுக்கு நம்ம பள்ளியின் சார்பாக நன்றி.
மற்றும் நன்றியுரை வழங்க எங்கள் தலைவர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
இப்படி நம்முடைய குழந்தைகள் எல்லாம் இப்படி வந்து அந்த சேவையை செய்கின்ற பொழுது நாம் அந்த பெற்றோர்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். உங்களுடைய குழந்தைகள் எல்லாம் இப்படி வந்து இப்படி சேவை செய்கின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது பெருமைப்பட வேண்டிய கட்டாயம். சொன்னார்கள், நாங்கள் ஒவ்வொன்றாக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று. ஒவ்வொருவரும் நம்முடைய பாலன் அவர்களுடைய மகனும் மருமகளும் நீடூடி வாழ வேண்டும் என்றுதான் நான் மருமகள் அதனால் அவங்க மருமகள் வந்து குழந்தைகள் நான் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து நல்ல ஒரு லீடர்ஷிப்புங்கிற மெயின்டைன் பண்ணிகிட்டு இருப்பா. அப்படி நம்ம பொண்ணு அங்கே தான் படிச்சிருந்தா அப்படி அப்போவே வந்து அவங்க லீடர்ஷிப்பை எப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணி அது இப்பொழுதும் அதையே கன்டினியூ பண்ணுறதை பார்த்து நான் பெருமைப்படுறேன். ஏன்னா அந்த நேரத்தில் ஸ்கூலில் ஒரு நடக்கும்போது எப்படி அந்த லீடர்ஷிப்பை அங்கே மெயின்டைன் பண்ண, அப்படி லிட்டில் பரவ ஸ்கூல் படிச்சிருக்கும்போது எப்படி மெயின்டைன் பண்ண அப்படி அதை நான் கண்ணால் பார்த்துட்டு இருந்த போகலாம். அதையே இப்போ மெயின்டைன் பண்ணுகின்ற பொழுது அதை பார்த்து பெருமைப்பட வேண்டியது மாமனும் அத்தையும் தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் எங்களுடைய மச்சான் இந்த பள்ளியிலே படித்தவர் MSK Shanmugam என்பவர்கள், அவருடைய மகனும் மருமகளும் இங்கே வந்து இங்கே செய்கின்ற பொழுது இருக்கின்றது என்பதை நான் அதே போல் ஒவ்வொருவரும் உங்களுடைய குழந்தைகளையும் உங்களுடைய தந்தைகளையும் நீங்கள் எப்படி எங்களையெல்லாம் பார்த்துக் கொள்கிறீர்களோ அதுபோல் உங்களுடைய தந்தைகளையும் உங்கள் மாமாவையும் அத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதிலே ஒருவர் பார்ப்பதை பார்த்தா சந்தேகமாக இருக்கு. ஆகவே அப்பொழுது ராணி அவர்கள் பேசுகின்ற பொழுது ஆங்கிலத்திலே பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் ஏதோ சேட்டு பொண்ணாட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நாம் ஏதோ கவனம் இருந்தேன். அது திடீர்னு குரல் எடுத்து பேசி பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அப்போ அரசியலை விட மிஞ்சி நம்மளை விட மிஞ்சி பேசுகிறாங்கிற ஒரு உண்மையுமே பாராட்ட வேண்டிய விஷயம். அப்படியே ஒவ்வொருவரும் பார்க்கின்ற ஒவ்வொருவரும் பேசுகின்ற பொழுது நாங்கள் பேசுவது சிலருக்கெல்லாம் புரியாமல் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் ஆங்கிலத்தில் சொல்லி அவர்களுக்கெல்லாம் புரிய வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஸ்கூலை இந்த இடத்தையெல்லாம் வாங்குறதுக்கு நான் மட்டுமல்ல பயன்பட்டேன், ஒரு முன்னால் இருக்க சொக்கப்பா எல்லாருமே சேர்ந்து அதை பயன் முடித்தோம். அந்த காலகட்டத்தில் அதை போய் வாங்கி கொடுத்தா அப்போ கட்ட முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ MSK இருந்த சண்முகம் அவர்கள் டெய்யிங்கிறது சேரன் டெய்யிங்லேருந்து ஒரு பில்டிங்கை ஒன்று கட்டி கொடுத்தாங்க. டாப் லைட் வேலுங்கிற ஒரு பில்டிங்கை கட்டி கொடுத்தாங்க. அப்படி ஒவ்வொருத்தராக செய்யுகின்ற பொழுது நாம் எல்லா குழந்தைகளும் செய்யணும். அதுதான் பாரதி சொன்னான்.
இது எத்தனை முதலாளிகளை உருவாக்கி இருக்கிறதையும் சொல்லிடுங்க.
அதான் அது மாதிரி எத்தனையோ பண்ணியிருக்காங்க. அது பாரதி அழகாக சொல்லுவான், ஆங்கமை வைத்த கண், வள்ளுவன், ஆங்கமை வைத்த கண்ணும் பயனன்றோ வேந்தமை இல்லாத நாடு என்பான். எத்தனையோ செல்வங்கள் இருக்கலாம், பொருள் செல்வங்கள் இருக்கலாம், அது எத்தனையோ இருக்கலாம். ஆனால் அது நிர்வகிக்கின்ற திறமை நம்முடைய ஜெகதீசனாவுடைய மகனுக்கு தான் அது சாரும் என்பதை இந்த நேரத்திலே கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் செய்கிறார்கள். அதனால் எல்லாரும் எல்லாமே எல்லாமே செய்ய வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் கூட பொருளாதார வசதி இருக்க வேண்டும், அது கொடுக்கக்கூடிய எண்ணம் வர வேண்டும். எத்தனையோ பொருளாதார வசதி இருந்தாலும் கூட கொடுக்க முடியாதவர்கள் இருப்பார்கள். நீங்கள் மகாபாரதத்திலே கர்ணன் இருப்பான், துரியோதனன் இருப்பான். ஆனால் துரியோதனன் தான் உடைய சொத்து, அவனுடைய சொத்து. ஆனால் அதை கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் துரியோதன இடத்தில் இல்லை, ஆனால் கர்ணன் இடத்திலே தான் இருந்தது. ஆனால் யாருடைய முதலாக இருந்தாலும் கூட அதை வாங்கி அதை செய்யக்கூடிய உபயோகத்தை சரியான இடத்தில் கொண்டு போய் சேர்த்தக்கூடிய திறமை இருக்க வேண்டும். ஆகவே ஒவ்வொரு கதையை சொல்லிக்கொண்டே போனால் நேரம் காலத்தின் அருமை கருதி அதை உடனடியாக முடிக்க வேண்டும். எங்களுக்கு இன்னும் 4 ரூம்கள் தேவைப்படுகிறது என்பதை நீங்கள் முதலில் சொன்னீர்கள். ஆரம்பத்தில் வரும்போது 8 ரூம் கட்டி கொடுப்போம் என்று சொன்னீர்கள். அதை கட்டி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கைக்கு வீண் போகாது என்பதையும் நான் நினைக்கின்றேன். அது கண்டிப்பாக நடக்கும். அடுத்த ஆண்டு இதே நாளில் மே பிப்ரவரியில் நாம் கண்டிப்பாக அதை ஓப்பன் செய்வோம் என்பதில் எந்த நிறையும் இல்லை. ஏனென்றால் நினைத்தது நடந்து கொண்டுதான் இருக்கின்றது அங்கே. ஆகவே நீங்கள் அதை செய்வீர்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். அப்பொழுது சொன்னார்கள்.